வணக்கம் உறவுகளே. சிறு கவிதை. அவனுக்கு என்னப்பா, அவனுக்கு என்னப்பா, வீடும் கட்டிட்டான், காரும் வாங்கிட்டான், நகையும் வாங்கிட்டான், 4 ஏக்கர் நல்லதொரு காணியும் வாங்கிட்டான். வெளிநாட்டு சம்பாத்தியம் வேற லெவல் போங்க, வெளிநாட்டு சம்பாத்தியம் வேற லெவல் போங்க என்று சேர்த்ததை பற்றி பேசும் பெரியோர்களே, கொஞ்சம் இழந்ததையும் கொஞ்சம் பேசுங்க. 1.5 வயசு பிள்ளைய ஒத்தையாக விட்டுட்டு வந்துட்டேன். 10 வருஷம் படாத பாடு பட்டுட்டேன். காலை டிஃபன் காப்பியே குடிச்சு பழகிட்டேன். கம்பியோடையும் காங்கிரட்டோடையும் காலத்தையே கழிச்சிட்டேன். 3 அடி பலகாயில் முடங்கியே கிடந்துட்டேன். 3 அடி பலகாயில் முடங்கியே கிடந்துட்டேன். இலவு கருமாதி நல்லது கெட்டதுன்னு எல்லாத்தையும் இழந்துட்டேன். கெட்ட வார்த்தை அர்ச்சனையில் கேட்கக்கூடாதெல்லாம் கேட்டுட்டேன். கெட்ட வார்த்தை அர்ச்சனையில் கேட்கக்கூடாதெல்லாம் கேட்டுட்டேன். சேர்த்தது மட்டும் பார்க்குறீங்க, எங்கே தோத்தோம்னு கொஞ்சம் பாருங்கள். நாங்கள் சேர்த்ததை மட்டும் பார்க்குறீங்க, எங்கே தோத்தோம்னு கொஞ்சம் பாருங்கள். 10 வருஷம் வேர்வையில் விளைஞ்ச வெள்ளாமை நாங்கள். 10 வருஷம் எங்கள் வேர்வையில் விளைஞ்ச வெள்ளாமை நாங்கள். விஞ்ஞானம் பேசாமல் ஓரமாக கொஞ்சம் போங்க. நன்றி, வணக்கம்.